வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக கோழி பண்ணையில் கோழி வளர்த்தவங்களுக்கு இப்போ ஒரு பெரிய பிரச்சனைன்னா சளி தொல்லை. அந்த கோழிக்கு சளி பிடிச்சா என்ன மருந்து கொடுக்கணும், அதுக்கு எப்படி பண்ணணும், இது ரொம்ப செலவாகுமாங்கிறது ஒரு கவலை இருக்கும். அந்த கவலைலாம் வேண்டாங்க. நம்ம வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்தா தெரிஞ்சிடும். அதுக்குள்ளே ஃபுல் டீட்டெயில்ஸும் ஒரு ரொம்ப குறைஞ்ச செலவில் இயற்கையான முறையில் நீங்களே ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி ஒரு வழிமுறை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நானும் என்னுடைய கோழி பண்ணைக்கு இயற்கை முறையில் நம்ம கையில் கிடைக்கிற காய்கறி, சின்ன சின்ன காய்கறிகளை வச்சு, சின்ன சின்ன பொருட்களை வச்சு நான் என்ன பண்ணி அந்த சளியை போக்குனேங்கிறத தான் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கண்டிப்பாக அந்த சளி வந்து ஒரு பெரிய ஒரு மோசமான ஒரு நோய். கோழி பண்ணையை பொறுத்தளவுக்கு கோழி வளர்ப்பில் நிறைய பண்ணைக்காரங்களுக்கு டென்ஷனே இந்த சளியை பற்றி தான். இந்த சளியை பிடிச்சிருந்தாலும் அதை வரவிடாமல் ஆக்குறதுக்கு என்ன பண்ணணும், சளி பிடிச்சி சளி தாக்குன ஒரு கோழியை அதை எப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோவை தொடர்ந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன மருந்துகள் கொடுத்தா கரெக்டாக உங்களுக்கு தெரியும். நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாகவே கோழி பண்ணை வளர்க்குறவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைனா இதான் பிரச்சனை. வேறு எந்த பிரச்சனையும் கூட ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாங்க. வேலைக்கு ஆள் இல்லைனா கூட வேலைக்கு ஆளை வச்சுருவாங்க. தண்ணி இல்லைனா கூட தண்ணியை எப்படியாட்டும் முன்ன முன்ன பண்ணி எங்கேயாட்டும் பண்ணிடுவாங்க. ஆள் மேனேஜ்மெண்ட்டுக்காட்டு ஏதாட்டும் பண்ணிடுவாங்க. எல்லாத்துக்கும் எப்படியாட்டு சமாளிச்சிடுவாங்க. ஆனால் அந்த கோழிக்கு சளி பிடிச்சிச்சுன்னா மட்டும்தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இந்த கோழி பண்ணை வளர்க்குறவங்களுக்கு, கோழி பண்ணை நடத்துகிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை நடந்துட்டு வருது. ஆனால் இந்த பிரச்சனையை ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஆனால் அதுக்கு கரெக்டான மெத்தடில் நான் என்ன சொல்ல வரேன் நீங்கள் நல்லா கிளியராக கேட்டுக்கிட்டு அதுக்கேற்றாப்புல நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனை உங்களுக்கு வராது. கோழி பண்ணையில் எப்படி தான் நீங்கள் நல்லா வளர்த்தாலும் சரி, எப்படி தான் நீங்கள் பண்ணாலும் சரி, இந்த சளி பிரச்சனை வரும். அந்த சளி பிரச்சனை வராமல் வர்றதுக்கான ஒரு முக்கியமான தகவல்களை நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். முதல்ல கோழிக்கு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அதை நான் முதல்ல சொல்கிறேன். சளி பிடிச்சதுக்கு பிறகு நான் சொல்கிறேன், நீங்கள் மருந்து யூஸ் பண்ணுங்க, எந்த பிரச்சனை இல்லை. முதல்ல கோழிக்கு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்மளுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னங்கிறத சொல்கிறேன். நீங்கள் சரியா? அந்த சளி பிடிச்சா தான் நமக்கு மருந்து தேவைப்படும், சரியா? அதனால் நமக்கு சளி பிடிக்காமல் இருக்கிற அளவுக்கு என்ன பண்ணணுங்கிறத நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். நீங்கள் மொத்த வேலை நல்ல ஒரு சூப்பர் ஆசிட்டை வாங்கிடுங்க, சரியா? ஒரு 5 லிட்டர் ஆசிட் வாங்கினீங்கன்னா ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50 லிட்டர் தண்ணி தான், அவ்வளோதான் வைக்கணும். 50 லிட்டர் தண்ணி, 5 லிட்டர் ஆசிட்டு. அந்த ஆசிட்டை ஊற்றி உங்கள் தொட்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பைப் லைன் இருக்குல்ல, பைப் லைனில் குறைஞ்சது 24 மணி நேரம் அந்த பைப்லேயே அந்த ஆசிட் தண்ணி இருக்கிற மாதிரி வைங்க. மொத்த ஸ்டார்டிங் நீங்கள் பண்ணுறதோட ஒரு மொத்த ஸ்டார்டிங் இதுதான். இந்த ஆசிட் தண்ணியை நீங்கள் 24 ஹவர்ஸு நீங்கள் வச்சுட்டாலே அந்த தொட்டியில் உள்ள அந்த பைப்பில் உள்ள எல்லா கசடும் அழிஞ்சு போயிடும். ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த மொத்த மொத்த இதுலேயே மொத்த கழுவுலேயே உங்களுக்கு பாதி வேலை உங்களுக்கு முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் திரும்பவும் என்ன பண்ணணும் அப்படின்னா, கோழி வந்து 15 நாள் கழிச்சு, அதாவது அந்த கோழி வந்து வளர்த்து 15 நாள் கழிச்சு திரும்பவும் இதே மாதிரி சிரமம் இருக்க தான் செய்யும். உங்களுக்கு டிங்கரை கட்டணும், அப்புறம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கோழிக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தண்ணி இல்லாமல் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் நீங்கள் இதை செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த கோழிக்கு சளி பிடிக்கணுங்கிற ஒரு இது இருக்காது. கரெக்டாக முதல்ல கோழி குஞ்சு வந்த அன்னைக்கே நீங்கள் இதை பண்ணிடணும். ரெண்டாவது அடுத்த 15ஆம் நாளில் இதே சேம் இதில் நீங்கள் வந்து அந்த பைப் லைனை கிளியர் பண்ணணும். அதேமாதிரி ஏஜ் கரெக்டாக 32 வரும்போதும் நீங்கள் இதே மாதிரி கிளியர் பண்ணிட்டீங்கன்னா 50 லிட்டர் தண்ணிக்கு 5 லிட்டரு ஆசிட்டு, நல்ல பவர்ஃபுல் ஆசிட்டே வாங்கி ஊற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு கோழிக்குள்ளே சளிங்கிறது வராது. இதே மீறி 6 கம்பெனினாலேயோ அல்லது நம்ம தர்ற கம்பெனியில் உள்ள ஏதாட்டும் ஒரு சின்ன இதுனாலோ சளி சவுண்டு வரலாம். அல்லது நம்ம ஏதாட்டு நம்ம தண்ணியில் கூட ஏதாட்டும் ஒரு கிருமிகள் ஏதாட்டும் தொற்றுல தான் சளிகள் வரலாம். சளிகள்லாம் இது பண்ணவும் வராமல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு வந்துச்சுன்னா நான் அதுக்கும் உங்களுக்கு ஒரு அருமையான மருந்தை நான் இப்போ தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சளிக்கு ஒரு முக்கியமான மருந்து கிட்டத்தட்ட நம்ம தான், நம்மளும் கோழியும் ஒன்று தான். நமக்கு சளி பிடிச்சா என்ன பண்ணுவோமோ அதே மாதிரி தான் கோழிக்கு சளி பிடிச்சா பண்ணணும். நமக்கு சளி பிடிச்சா என்ன பண்ணுவோம், நம்ம கை மருந்து வீட்டில் வெள்ளைக்கூடு, இஞ்சி, நம்ம சின்ன வெங்காயம், இதுதான் அரும் மருந்து. நான் சொல்கிற அரும் மருந்து இதுதான். நமக்கு இப்படி வெள்ளைப்பூடு அவிச்சு சாப்பிட்டாலும் வெள்ளைப்பூடு வச்சா சளி எப்படி இறங்குமோ அதே மாதிரி இஞ்சி அரைச்சி ஊற்றி எப்படி சளி இறங்குமோ அதேமாதிரி இந்த சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண எப்படி நமக்கு சளி இறங்குமோ, தொண்டை சளி இறங்குமோ அதேமாதிரி இதுதான் ஒரு பெரிய ஒரு மருந்து. இதுக்கு நான் சொல்கிற ரேஷியோ மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணிக்க. 2 கிலோ சின்ன வெங்காயம், 1 கிலோ பூண்டு, அரை கிலோ இஞ்சி, இந்த மூணு நல்லா மிக்சியில் அரைச்சிடுங்க. சரியா? நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதில் சாறாக புழிஞ்சி எடுத்துடுங்க. சாறாக புழிஞ்சி எடுத்துக்கிட்டு, இதான் ரொம்ப முக்கியமான, சாறாக புழிஞ்சி எடுத்துக்கிட்டு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுங்க. சரியா? எடுத்துக்கிட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியெல்லாம் ஸ்டாப் பண்ணிடணும். கோழிக்கு தண்ணியெல்லாம் ஸ்டாப் பண்ணிடணும். கோழிக்கு தண்ணியை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இஞ்சி ஜாரு, இந்த மிக்சிங் ஜார் இருக்குல்ல, இதை என்ன பண்ணணும், ஒரு ஒரு ஒவ்வொரு டிங்கராக கொஞ்சம் கொஞ்சமாக மொத்தம் இருக்க எல்லாத்தையும் ஒவ்வொரு டிங்கர்லையாக கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கிளாஸில் ஊற்றிட்டீங்கன்னா திரும்ப அடுத்த 1/4 மணி நேரம் இல்லை அரை மணி நேரமும் தண்ணி விட்டுறக்கூடாது. அதான் ரொம்ப முக்கியம்.
இந்த மருந்தை மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னே ஒரு அரை மணி நேரம் தண்ணி விட்டுறக்கூடாது டிங்கரில். அதே மாதிரி இந்த மருந்து தண்ணிக்குள்ளே இருக்குது, அந்த டிங்கரில் இருக்கும்போதே தண்ணிக்குள்ளே தண்ணியை விட்டுறக்கூடாது. இந்த அரை மணி நேரம் இதில் உள்ள கொஞ்சம் சாறை கூட அது குடிச்சிட்டுனா அடுத்து 15 நாளைக்கு உங்களுக்கு சளிங்கிற டென்ஷன் இருக்காது. இது கண்டிப்பாக நான் வந்து செஞ்சு பார்த்ததை உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு சளி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஒரு 7 நாளைக்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு ஒருக்கா நீங்கள் இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சளி தொல்லை இருக்காது. இதுவே ஓரளவுக்கு கட்டுப்படுத்தும். அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாத ஒரு மருந்து வாரத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் லைட்டாக காப்பர் சல்பேடு நீங்கள் கொண்டு கொடுத்தீங்கனாலும் கோழிக்குள்ளே சளியை அறுத்து எடுத்துரும். காப்பர் சல்பேட்டு யூஸ் பண்ணக்கூடாது. முடிஞ்சளவுக்கு முடியாததுக்கு நிறையா மோர்டாலிட்டி ஆகுது அப்படின்னு நினச்சா மட்டும் நீங்கள் கொஞ்சம் காப்பர் சல்பேட்டை நைட்டு, அதுவும் நைட்டு கொடுத்தா போதும், காப்பர் சல்பேட்டை கொடுத்துக்கலாம். நான் சொன்ன இந்த சிஸ்டத்தை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ஒரு அதில் என்ன ஒரு சிஸ்டம் இருக்குது, அதுக்கப்புறமும் நமக்கு ஒழுங்காக அந்த சளி பிரச்சனை போகலை அப்படின்னா நல்லா வெள்ளை கூட ஒரு கிலோ வெள்ளை கூட நல்லா அரைச்சி சாறை எடுத்துக்கிடுங்க. சரியா? எடுத்த பிறகு நம்ம ஸ்ப்ரே அடிக்கிற இது இருக்கு இல்லையா, ஸ்ப்ரே அடிக்கிற ஸ்ப்ரே மிஷினில் அந்த சாறை ஊற்றிருங்க. ஒரு கேனுக்கு 1 கிலோ வெள்ளை கூட சாறை ஊற்றி நீங்கள் அடித்து விட்டிங்கனாலும் ஜம்முன்ட்டு சளி இல்லாமல் போயிடும். கரெக்டாக ஒரு 6 மணி அளவில் நீங்கள் அடிக்கணும். சாயந்தரம் ஒரு 6 மணி அளவுக்குள்ளே நீங்கள் அடிக்கணும். அப்போ தான் கோழி அங்கங்கே பறக்க பறக்க ஓடாது. கரெக்டாக ஒரு 6 மணி, அதாவது ஒரு 8000 கோழின்னு வைங்களேன், குறைஞ்ச ஒரு 4 கேன் தண்ணி, அதேமாரி 4 கிலோ வெள்ளைக்கூடோட சாறு. புரிஞ்சுட்டு நினைங்க உங்களுக்கு எப்படி தெரியல. 2 செட்னா பாதி ஒரு செட்டில், பாதி இன்னொரு செட்டில், அதேமாரி ரெண்டாவது செட்டில் பாதி ஒரு செட்டில், பாதி ரெண்டாவது ரெண்டு செட்டில் 4 கேனு நீங்கள் ஊற்றி ஸ்ப்ரே அடித்து விட்டிங்கன்னா இருந்த சளியும் பறந்து போயிடும். ஆமாம், உண்மையிலே அது பறந்து போயிடும். சளிக்கு தான் மருந்து. இது வந்து உங்களுக்கு அதை கோழி சாவையும் குறைக்கும். அதே மாதிரி கோழியோட எடை கிடை எதுவுமே குறையாது. அப்படியே நீங்கள் வச்சுருந்த இறையை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிடலாம். அதனால் சளிக்கு, கோழியோட சளிக்கு ஒரு அரும் மருந்து இதுதான். இது நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்களை அழகாக காத்துக்கிடும். சரி, இதை விட முத்தி மண்டை வீக்கம் வந்துட்டோம் அப்படின்னா நீங்கள் வேறு ஒன்றும் முன்னாண்டா நல்லா ஒரு கல் உப்பு எடுத்துடுங்க. ஒரு கிலோவுக்கு ஒரு 3 லிட்டர் தண்ணி எடுத்துடுங்க. அந்த இதில் வச்சு நல்லா முக்கி எடுங்க. மண்டை வீக்கமும் ஒன்றும் இல்லாமல் போயிடும். என்ன மக்களே, நம்ம சளி பிரச்சனைக்குள்ளே எல்லாம் பார்த்துட்டோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.